இந்த மகேஸ்வர பூஜையில எதுக்குன்னா ஒவ்வொரு அடியாரும் சிவனாக நினைத்து பாவிக்கிறோம். சிவனாக பாவிச்சு ஒவ்வொரு அடியாருக்கும் திருநீரிட்டு பூ வச்சு, சில பேருக்கு திருநீர் இல்லாமல் வந்திருப்பாங்க. அதனால எல்லாரும் சிவனாக பாவிச்சு சிவனாக அவர்களை மாற்றி அந்த சிவனடியாருக்குரிய பூஜை தான் இப்ப மகேஸ்வர பூஜை. எல்லாருமே வந்து திருநீரிட்டு அவங்கள வணங்குறோம், அடியார்களை வணங்குறோம். நாங்க பெரிய ஆளு நீங்க பெரிய ஆளுன்றதுக்கு இடம் இங்கே இல்லை, எல்லாருமே இறைவன் அடியார்கள். அதனால வந்து இறைவன் அடியார்களுக்கு திருநீரிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம். அந்த வகையில இப்போ வந்து அடியேன் வந்து வழிபாடு செய்யறேன். நம்ம இருநூறுக்கும் மேற்பட்ட சாதுக்கள் வந்திருக்கிறாங்க. இறைவனாக வந்திருக்கிறது எத்தனை பேரும் sivan தான். அந்த சிவனுக்குரிய வழிபாடு தான் மகேஸ்வர பூஜை, மகேஸ்வர வழிபாடு. மகேஸ்வரன்னா மகாதேவன். மகாதேவனுக்குரிய வழிபாட்டை நாம் வந்து இப்போது செய்து கொண்டிருக்கிறோம். அதனால வந்து எல்லாருமே என்னை விட வயசுல மூத்தவங்க தான் பெரும்பாலும். நாம் வந்து வழிபடுகின்ற இந்த பூஜை வந்து ஒரே ஒரு ஆன்மா, இவர்களில் ஒரு ஆன்மா நல்ல ஆன்மாவா இருந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணால் அதுவே வந்து சிறப்பான விஷயம். அந்த அதான் சாமி எனக்கு இட்ட உத்தரவு என்னன்னா, எனக்கு தழுவல் சாதம் கொடுன்னு சொல்லி கேட்டதுனால இந்த தழுவல் சாதத்தை வச்சு வழக்கமா வந்து முன்னோர்கள் கடைபிடிச்சது இப்படிதான். சாதத்தை பச்சரிசி சாதத்தை பொங்கி, புழுங்கலரிசி பொங்கக்கூடாது, பச்சரிசி சாதத்தை பொங்கி வெல்லம் போட்டு தயிர் போட்டு வாழைப்பழம் வச்சு எல்லா அடியார்களுக்கும் என்ன காணிக்கும் அந்த தட்சணையும் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ற அண்ணாமலை இந்த திசையில இருக்கிறாரு. அவர் வந்து இந்த இடத்துல உட்காந்து சாப்பிடுறாரு. இதுதான் இங்க ஐதீகம். இந்த tiruvannamalaiயுடைய ஐதீகமே இதுதான். இதனால பல பேர் வந்து அஞ்சு பஞ்சமூர்த்தியை உட்கார வச்சு பண்ணுவாங்க. இந்த இடத்துல கிரிவல பாதைன்றதுனால ஏகன் இறைவன், அது எந்த கடவுளா கூட இருக்கட்டும், எல்லா கடவுளுக்கும் ஏற்புடையதாக, எல்லா மதத்தினருக்கும் ஏற்புடையதாக, எல்லா சமயத்தினருக்கும் ஏற்புடையதாக ஏகன் இறைவனாக நம்ம வழிபடுகின்றோம். ஏன்னா நம்மள துறவியா வந்துட்ட பிறகு இந்த கடவுள் அந்த கடவுள் அந்த மதம் இந்த மதம்ன்றதெல்லாம் கிடையாது. எம்மதமும் சம்மதம். அந்த அடிப்படையில தான் இந்த ஏகன் இறைவனாக நாம வந்து வழி வாழ்ந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏகன் இறைவனுடைய அண்ணாமலையார், அதனாலதான் மாணிக்கவாசன் ஏகன் இறைவனடி போற்றி என்று அண்ணாமலையார் வழிபட்டிருக்கிறார். நாமும் அவரை தொடர்ந்து வழிபடுவோம். அண்ணாமலையானுக்கு, அண்ணாமலையாருக்கு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு, உண்ணாமலை தாயாருக்கு, அவித குஜாம்பாளுக்கு, ஆத்மலிங்கேஸ்வரனுக்கு, சரவேஸ்வரனுக்கு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுக்கு, உண்ணாமலை தாயாருக்கு, அவித குஜாம்பாளுக்கு. சாமி நல்லா இருக்கா சாப்பாடு? எத்தனை?
சாப்பாடு இந்த மாதிரி வித்தியாசமான கத்திரிக்காய் கூட்டு, வாழைக்காய் பொரியல், இந்த மாதிரி யாருமே வச்சது கிடையாது.
ஆ ஆ ஆ
சாமியாருங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி தான் இருக்குது. உருளைக்கிழங்கு வைக்குவாங்க எல்லாரும். உருளைக்கிழங்கு சாமியார் வைக்கவே கூடாது.
ஆமா. ஆ
ஆனால் இங்கே வாழைக்காய், இந்த அப்பளம், ஊறுகாய், உப்பு, உப்புலேருந்து ஆரம்பித்து எல்லாம் பிரமாதமான சாப்பாடு, அற்புதமாக இருக்குது.
ம் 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 இவ்வளோ சாதுக்கள் மத்தியில ஒரே ஒரு புண்ணியாத்மா, ஒரு புண்ணியாத்மா இந்த சாதுக்கள் மகேஸ்வர பூஜையில வந்து கலந்துக்கிட்டா இந்த உலகமே சுபிட்ச அடையும், இந்த இடம் பரிசுத்தமாகும், அவருடைய ஆத்ம சாந்தியாகும், அவங்க குடும்பத்துல இறைவனுடைய அருள் மேலும் மேலும் வரும்.
ஆனால்.
அந்த ஆன்மாவினுடைய ஆசீர்வாதம், ஒரு ஆன்மா, ஒரே ஒரு ஆன்மா வந்து நல்ல ஆன்மாவா இருந்து ஆசீர்வாதம் பண்ணா இவ்வளவு பேர் நல்ல ஆன்மா தான். அதிலும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மா தான் தூய ஆன்மா ஆன்மான்னு சொல்லுவோம். அந்த ஆன்மா வந்து வாழ்த்துனா கூட இவ்வளவு பேர் மத்தியில எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துகின்ற போது அவருடைய தொண்டு மேலும் மேலும் சிறக்கும். அவருடைய குடும்பத்துல எல்லா செல்வங்களும் நடைபெறும். குழந்தைகள் வந்து நோய் நொடி இல்லாம தீர்க்க சுமங்கலியாக அவர்கள் மனைவி மற்றும் செல்வ செழிப்போட அவர் அரசியல்ல இருந்தாருன்னா அரசியலும் தேர்ந்த எதிர்காலத்துல ஒரு எம்எல்ஏவோ மந்திரியாவோ எதிர்காலத்துல வரலாம். எல்லாமே ஒரு கணப்பொழுதுதான், ஒரு சிட்டிகை பொழுதுதான் இறைவன் நினைச்சா எது வேணாலும் மாற்ற முடியும். போற்றிவோம் நம சிவாயம். திருச்சிற்றம்பலம். ஐயா அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலேஸ்வரனுக்கு, உண்ணாமலை தாயாருக்கு, அபித குஜாம்பாளுக்கு, ஆத்மலிங்கேஸ்வரனுக்கு, சரபேஸ்வரனுக்கு, நரசிம்மவத மகா சரபேஸ்வரருக்கு. அன்பார்ந்த அடியார் பெருமக்களே, பக்த கொடிகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சுப தினமாகிய இந்த நாள்ல ஒரு அற்புதமான தருணத்துல நாம சந்திக்கிறோம். இன்னைக்கு என்னன்னா, ஒரு அடியார் அவருடைய நட்சத்திர திதி அன்றைக்கு அடியார் பெருமக்களுக்கு அளவற்ற வகையில அன்னதானம் செய்யணும். இவ்வளவு பேர் என்ன நாங்க கணக்கு பண்ணோம் நூத்தி எட்டு பேருக்குன்னு. ஆனா இங்க அடியார் பெருமக்கள் அதை தாண்டி அன்பார்ந்து வந்திருக்கிறாங்க. அது மோகன் சாமினா எவ் எவ்வளவு பேர் வேணாலும் வருவாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடியிலேருந்து இந்த அடியார்களுக்காக நாம தொண்டு செஞ்சுட்டு வந்திருக்கோம். அடியார்களுக்கு முதல் முறையாக காவல்துறை மூலியமாக அடையாள அட்டை ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாம வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் மீண்டும் அடியார்களுக்கு ம- மருத்துவ காப்பீட்டு அட்டை, அந்த காலத்துல கலைஞர் காப்பீட்டு அட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இரண்டுமே tiruvannamalai முதல் முறையாக, தமிழ்நாட்டில் முதல் முறையாக அப்படின்ற முறையில் இருந்துச்சு. அடுத்தபடியாக இந்தியாவில் முதல் முறையாக சாதுகளுக்காக சென்னை ஹைகோர்ட்ல வழக்கு பதிவு பண்ற அது வெற்றி அடைஞ்சு, அந்த வெற்றியினால கிட்டத்தட்ட இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர்கிட்ட அன்னதானம் மட்டுமில்ல, இன்னைக்கு ரெண்டாயிரம் பேருக்கு ஓட்டுரிமை வாங்கி கொடுத்துருக்குறோம். இந்த சாதுக்கள் இன்னைக்கு பயனாளியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் உத்தரவுப்படி முன்னூத்தி அறுபது பேர் முதல் முறையாக இந்தியாவில் முதல் முறையாக வாங்கி கொடுத்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. மீண்டும் இப்போ வந்து அதாவது மத்திய அரசாங்கம் மூலமாக வாக்காளர் அந்த துறையிலிருந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து மீண்டும் வாக்காளர்களை சேர்க்க வேண்டும் என்று நாம் வந்து விண்ணப்பத்தின் அடிப்படையில் மீண்டும் வாக்காளர்களை நாம் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த இன்னைக்கு நடக்கிறது மகேஸ்வர பூஜை. மகேஸ்வர பூஜையில் இன்னைக்கு வந்து கலந்துக்கிற அடியார் பெருமக்கள் எல்லாம் வணங்கி மகிழ்கின்றேன். இன்னைக்கு வந்திருக்கிற அவர்கள் வந்து மதுசூதனன் அவருடைய குடும்பத்தின் சார்பாக இந்த உபயம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இன்றைய மகேஸ்வர பூஜையானது மிகவும் சீரும் சிறப்புமாக நூற்றுக்கணக்கான அடியார்களுக்கு பல தரப்பட்ட வகையான பிரசாதங்கள், அண்ணாமலையார் பிரசாதங்கள் வழங்கப்படுகிறது. சாதம் உள்ளிட்டு சாம்பார், வத்த குழம்பு, அது மட்டும் இல்லாமல் வடை, பாயாசம், அவுள் பாயாசம் அவுள் பாயாசம், ஊறுகாய், ரசம், மோர், அப்பளம், வடை, இவ்வளவும் வந்து நம்ம வந்து இந்த மக்களுக்கு அடியார்களுக்காக அன்பா வழங்கிட்டு இருக்கிறோம். பக்தி பூர்வமா ஒரு பக்கம் இருந்தாலும் அதை வந்து அன்போடு பரிமாறணும்னு சொல்லிட்டு எங்களுடைய தொண்டர்களுக்கு நாங்கள் வந்து இதை வந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் அன்பா பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அன்பா வந்து சாப்பிட்றதுக்கு இவங்களுக்கெல்லாம் என்னன்னா இருபது ஆண்டு காலமா தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த இருபது ஆண்டு கால தொண்டுல மோகன் சாதுனா ஒரு அபரிதமான அன்பு இந்த அடியார் மக்கள் மத்தியில நம்ம வந்து ஏற்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையில இப்ப வந்து நூற்றுக்கணக்கான அடியார்கள் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. எதுக்காக வந்திருக்கிறாங்கன்னா சாதுக்கள் நலவாரியம். இங்க இறந்து போனா யார் இறந்து போனா நம்ம தான் அடக்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க சித்தர்கள், மூக்குப்பொடி சித்தர்கள் முத கொண்டு நம்ம தான் அடக்கம் பண்ணியிருக்கிறோம். மூக்குப்பொடி சித்தர் அடக்கம் பண்ணது அடியன் கையால தான். அது போல எத்தனை சித்தர்கள் யார் இறந்தாலும் இருபது ஆண்டு காலமாக இங்க சித்தர்கள் அங்க பாருங்க, திருநேரண்ணாமலை பேக் சைட்ல இருக்கிற கொட்டாங்குச்சி சாமியார், பான்பராக் சாமியார், ஜோதி சாமியார், இப்படி சித்தர்கள் நிலையில வாழ்ந்தவங்களையும் இருபது ஆண்டு காலமா நம்ம தான் அடக்கம் பண்ணியிருக்கிறோம். அது எல்லாருக்கும் அந்த என் கூட இருந்து செஞ்சவங்களுக்கு அது தெரியும். அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னாக்கா எண்ணற்ற அனாதை பிரேதங்கள் tiruvannamalai யில வந்துட்டு இருக்குது. இன்றைய சூழ்நிலையில ஜிஹெச்ல மருத்துவமனையில கிட்டத்தட்ட ஒன்பது பிரேதங்கள் இருக்கு. மன்றாடி கேட்டு போராடிட்டு வரோம் போலீஸ் காவல்துறை மூலமாக. அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இழுப்படி, அதாவது இழுத்து பறிச்சு இழுப்பறிச்சில தரத்துக்கு யோசனை பண்ணிட்டு பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு அந்த பிரேதங்களை வந்து இருக்க இருக்க அதனுடைய நிலை மாறுதே தவிர ஆனால் வந்து அதை கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. அதனால ஆதரவற்றவர்கள் இன்னைக்கு காணாம போன ஒரு பட்டியல் நீண்டு போய் நிறைய பேர் காணாம போறவங்களாம் இந்த tiruvannamalai யில வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களை பாத்தீங்களா அவங்கள பாத்தீங்களான்னு கேட்கறாங்க. அந்த வகையில இன்றைக்கு பிரசாதமானது இலையில பாத்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல், கத்திரிக்காய் கூட்டு, அப்பளம், தேவையான இன்னொரு அப்பளம் கூட சேர்த்து வாங்கிக்கலாம். அப்பளம், ஊறுகாய், வாழை இலை, வடை அப்படி போட்டு இல்லை எல்லாருக்கும் திருப்தியான அளவுல உணவு. யாரும் தயவு செய்து சாப்பாட்டை வீணாக்கிடாதீங்க. சாப்பாடு வேணுன்ற அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீணாக்கிடா வீணாக்கிடாதீங்க. அதுமாரி தயவு செய்து யாராவது வந்து samiyar என்ற தகுதிக்கு மீறி யாராவது இருந்தீங்கன்னா தகுதி என்ன அவங்கள வந்து தங்களை சாமியாரா மாத்திங்க. எல்லாருக்கும் வந்து அன்பா கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் வந்து பக்தியோடு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். மகேஸ்வர பூஜை இது. அதனால மகேஸ்வர பூஜை வந்து சிறப்பான முறையில் நடத்தணும். இந்த உலக மக்கள் எல்லாரும் சுபிட்சமா இருக்கணும், எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும். வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறாரு, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்ற வகையில வள்ளல் பெருமானுடைய கருத்துக்கிணங்க இந்த பக்தி வழிபாடானது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா சிறப்பான முறையில இதை ஏற்பாடு செய்து கொண்ட ஐயா மதுசூதன் ஐயா அவர்கள் இருந்து வந்திருக்கிறாங்க. மதுசூதன் ஐயா வாங்க. மதுசூதன் ஐயா வந்திருக்கிறாங்க. அவர்களோட நாம வந்து இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையா இருந்து வேலை கொடுத்து செய்த ஹரி மற்றும் ராஜராஜன், ஹரியோட நண்பர்கள் மற்றும் தலைமை சமையல் கலைஞர் ஐயர் ஐயா அவர்கள், அவர்களுக்கெல்லாம் நாம் வந்து நன்றியை கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அறுசுவை உணவு என்பது எல்லாராலும் செய்து கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட அறுசுவை உணவு வந்து நமக்கு வந்து ஐயா அவர்கள் வந்து செஞ்சு கொடுத்துருக்கிறாங்க, ஐயர் ஐயா. அதனால எல்லாருமே இன்புற்று இருக்கணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிறோம். எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்வோம். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நமது ஓதுவார் மூர்த்தி ஐயா கைலாயசாமி கிட்டத்தட்ட என்னோட பல முறை யாத்திரையெல்லாம் நடத்தி கொடுத்து பல பூஜைகள், யாகங்கள், வடக வடப்பட்டு ஊர்ல ப நிறைய கோவில்கள் அடாப்ஷன் எடுத்து தத்தெடுத்து நடத்திருக்கோம். மிளகாய் யாகம், மிளகு யாகம், சரபேஸ்வர வேள்வி ஐயா ஐயா வந்து ச கைலாய சுவாமிகள் வந்திருக்காங்க. அவரை காட்டுங்க, கைலாய சுவாமி அவர் வந்திருக்கிறாரு. அவருடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு தொடர்ந்து இருக்கணும். கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் எங்களோட பயணிச்சிருக்கிறவங்க இவங்களாம். அப்படிப்பட்ட நிலையில இருக்கிற பெரிய மெய்யன்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இதுல சிறப்புனா கூப்பிடாமலே வந்திருக்கிறதா இது சிறப்பு. அடியன் மேல அன்பா வச்சு மோகன் சாதனா அப்படி ஒரு அன்பு, அள அளவிற்கரிய அன்பு. அண்ணாமலையன் மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சுக்கிறாங்களோ அதே அளவுக்கு என் மேலையும் இந்த அளவிற்கு கடந்த அன்பை வச்சு அடியார் பெருமக்கள் கூட்டம் மாத்தத்துல வந்துட்டாங்க. கூட்டத்தை தாண்டி வந்திருக்காங்க. மதுசூதன் ஐயா வந்திருக்கிறாங்க சென்னையில இருந்து. மதுசூதன் ஐயா இவர்கள் தான் உபயம். மொத்த செலவும் அவர் தான் ஏத்துக்கிட்டு செய்யறாரு. அடியன் வந்து உடல் உழைப்பு தான். மூணு நாலு நாளா இதுக்கு வந்து ஸ்டெப் எடுத்து அடியன் மதுசூதன் ஐயாவுடைய குடும்பம், அவருடைய வாழ்க்கை எதை நோக்கி வந்திருக்கிறாரோ இந்த பூமிக்கு அது நிறைவேறணும். அவருடைய இல்லமும் மனைவியும் மக்களும் பசங்களா இருக்காங்களா எல்லாம் இருக்கிறாங்க.
நான் ஒரு பொண்ணு.
அவங்களுடைய வாழ்வாதாரம் மேலும் மேலும் சிறந்து குடும்பம் மேன்மையாகி இதை விட அதிகமா அடியார்களுக்கு தொண்டு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை அவருக்கு பதிவு செய்யறோம்.
கண்டிப்பாக.
இப்ப பாருங்க, இதை பேசிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் பார்த்துட்டு வந்து வேற ஊர்ல இருந்து வந்து விசாரிச்சுட்டு நாங்களும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம்.
ஆமாம், அவரும்.
சொல்லுங்க, நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஆமாம், அவர் இன்னும் நான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். இது ரெண்டாவது தடவை போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம பண்ணுறதை பார்த்துட்டு இன்னொருத்தர் வந்து நம்மகிட்ட கேட்டிருக்காரு, இந்த மாதிரி வந்து நானும் பண்ணணும், எனக்கு அந்த மாதிரி வந்து ஆசைகள் இருக்குது அப்படின்னு. அதனால் ஐயா கிட்ட சொல்லியிருக்கேன். அவங்க
இது போல தொண்டானதை வளரணும்.
நிறைய நான் அடுத்தடுத்து பார்த்துட்டு நிறைய பேர் இந்த மாதிரி வந்து அன்னதானம் பண்ணுங்க.
நல்லது, நன்றி. ஓம் நம சிவாய.
நல்ல மகேஸ்வர பூஜை. இந்த பூஜை இது வந்து மகேஸ்வர பூஜை என்பதற்கான அடையாளம் என்ன என்று கேட்டால், என்ன விளக்கம் என்று கேட்டால், இவ்வளோ சாதுக்கள் மத்தியில ஒரே ஒரு புண்ணியாத்மா, ஒரு புண்ணியாத்மா இந்த சாதுக்கள் மகேஸ்வர பூஜையில வந்து கலந்துக்கிட்டா இந்த உலகமே சுபிட்ச அடையும், இந்த இடம் பரிசுத்தமாகும், அவருடைய ஆத்ம சாந்தியாகும், அவங்க குடும்பத்துல இறைவனுடைய அருள் மேலும் மேலும் வரும். அந்த ஆன்மாவினுடைய ஆசீர்வாதம், ஒரு ஆன்மா, ஒரே ஒரு ஆன்மா வந்து நல்ல ஆன்மாவா இருந்து ஆசீர்வாதம் பண்ணா இவ்வளோ பேர் நல்ல ஆன்மா தான். அதிலும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மா தான் தூய ஆன்மா ஆன்மான்னு சொல்லுவோம். அந்த ஆன்மா வந்து வாழ்த்துனா கூட இவ்வளோ பேர் மத்தியில எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துகின்ற போது அவருடைய தொண்டு மேலும் மேலும் சிறக்கும், அவருடைய குடும்பத்துல எல்லா செல்வங்களும் நடைபெறும், குழந்தைகள் வந்து நோய் நொடி இல்லாம தீர்க்க சுமங்கலியாக அவர்கள் மனைவி மற்றும் செல்வ செழிப்போட அவர் அரசியல்ல இருந்தாருன்னா அரசியலும் தேர்ந்த எதிர்காலத்துல ஒரு எம்எல்ஏவோ மந்திரியாவோ எதிர்காலத்துல வரலாம். எல்லாமே ஒரு கணப்பொழுதுதான், ஒரு சிட்டிகை பொழுதுதான் இறைவன் நினைச்சா எது வேணாலும் மாற்ற முடியும். அந்த வகையில இறைவன் நமக்கு வந்து எல்லா வசதியிலும் துன்பத்தையும் நீக்கி வசதிகளை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அந்த வசதிகளை தொடர்ந்து அவருக்கு நிற்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். இது நலவாரியம் என்பது அரசாங்கத்துக்கு நாம கேட்டுக்கிருக்கின்ற ஒரு பகுதி. சாதுக்களுக்கென்று நலவாரியம் கேட்கிறோம். ஏன்னா சாதுக்கள் வாழ்வாதார அடிப்படைகள் என்னென்ன இருக்குதோ உலமாக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, ஆஹ் நலவாரியம் வந்து அரவாணிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த வகையில அரவாணிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க, உலமாக்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்து சாதுக்களாக நமக்கும் இறந்து போன அடக்கமற்ற சுடுகாடு, வெளியே வெளியேறத்துக்கு போனா யாத்திரை போனா அந்த யாத்திரைக்கான வசதிகள் இலவசமா சேரணும். மத்திய மாநில அரசாங்கத்துடைய நலத்திட்டங்கள் அனைத்தும் இந்து சாதுக்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அரசாங்கத்தை இரண்டு அரசாங்கத்தை கோரிக்கை வச்சு பத்தாண்டு காலமா அந்த ஃபைல் நகர்ந்திருக்கு. இது நடைமுறைக்கு இப்போ கிட்ட நெருங்கிட்டோம். மீண்டும் வந்து வழக்கு மன்றத்துல போயிட்டு நீதிமன்றத்துல போயிட்டு அதை ஜெயிச்சு அந்த நலவாரியம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அரசாங்கமே முன் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்க எல்லாரும் முன்னிலையும் இந்த கோரிக்கையை நான் வந்து வைக்கிறேன். இது மத்திய மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், மாநில அரசாங்கமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அர அடியார்களுக்குரிய தொண்டு. ஏன்னா ரெண்டாயிரம் சாதுக்கள் இன்னைக்கு கூட்டிட்டோம் நாங்க. இப்ப இன்னைக்கு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சாதுக்கள் இன்னைக்கு ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த ஒற்றுமைக்கான நிகழ்ச்சி தான், இந்த சாதுக்களுக்கான ஒற்றுமை நிகழ்ச்சி தான் இது. அந்த வகையில நீங்க யாழ் எல்லாரும் மேலும் மேலும் இங்க இந்த இது போல ஒற்றுமையாக இருந்து நம்முடைய எதுக்கு வந்தோமோ அந்த tiruvannamalai மண்ணின் அண்ணாமலையருடைய பேரை புகழ காப்பாற்றணும். அதுதான் நம்மளுடைய தொண்டு. நம்ம இந்த விளம்பரத்துக்காக செய்யல. ஏன்னா இது அரசாங்கத்துக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த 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 பதிவை நம்ம போடுறோமே தவிர நம்மளுடைய எப்பவுமே இருபது ஆண்டு காலம் இல்லாம இருந்துட்டு இன்னைக்கு தான் வெளியே வரோம். அதனால நம்ம எல்லாரும் ஆசீர்வாதத்தோட, உங்க அனைவருடைய ஆசீர்வாதம் தேவை, தொண்டு தேவை, மக்களுடைய ஆதரவு தேவை. சட்டமன்றம் ஆகட்டும், நீதிமன்றம் ஆகட்டும், எல்லாருக்கும் சாதுக்கள். ஏன்னா உலக நன்மைக்காக ஊட்ட விட்டு துறவுற வாழ்க்கை வந்துட்டவங்க தான் சாதுக்கள். அவங்க அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்க என்று சொல்லி நம்ம ஆராய்வு செய் ஆய்வு செய்ய தேவையில்லை. அவங்களுடைய கர்மா அவங்க அனுபவிச்சு போறாங்க, நல்லவங்களோ கெட்டவங்களோ அதை பத்தி நமக்கு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம தொண்டு செய்ய வந்திருக்கிறோம். இந்த அரசாங்கம் அடித்தட்டு மக்களாகிய சாது சன்னியாசிகளுக்கு நலத்திட்டங்கள் யாவும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக தான் இந்த நலவாரியத்தை நம்ம பதிவு செய்கிறோம். நலவாரி பெற்றே தீர்வோம். சொல்லுங்க, வேண்டும் வேண்டும் நல வாரியம் வேண்டும், வேண்டும் வேண்டும், நல வாரியம் வேண்டும். அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலேஸ்வரனுக்கு எல்லா புண்ணியங்களும் சிவார்ப்பணமாக இறைவனுடைய திருவடியில சென்று இதில் வந்திருந்த அனைத்து மெய்யன்பர்களுக்கும் என்னை ஆசீர்வாதம் பண்ண வேண்டும். இது மேலும் மேலும் இந்த தொண்டு வளர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம். இந்த மகேஸ்வர பூஜையில எதுக்குன்னா ஒவ்வொரு அடியாரும் சிவனாக நினைத்து பாவிக்கிறோம். சிவனாக பாவிச்சு ஒவ்வொரு அடியாருக்கும் திருநீரிட்டு பூ வச்சு, சில பேருக்கு திருநீர் இல்லாமல் வந்திருப்பாங்க. அதனால எல்லாரும் சிவனாக பாவிச்சு சிவனாக அவர்களை மாற்றி அந்த சிவனடியாருக்குரிய பூஜை தான் இப்ப மகேஸ்வர பூஜை. எல்லாருமே வந்து திருநீரிட்டு அவங்கள வணங்குறோம், அடியார்களை வணங்குறோம். நாங்க பெரிய ஆளு நீங்க பெரிய ஆளுன்றதுக்கு இடம் இங்கே இல்லை, எல்லாருமே இறைவன் அடியார்கள். அதனால வந்து இறைவன் அடியார்களுக்கு திருநீரிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம். அந்த வகையில இப்போ வந்து அடியேன் வந்து வழிபாடு செய்யறேன். நம்ம வந்து அவர்கள் தான் பெரியவர்கள், அடியார்கள் தான் பெரியவர்கள். அந்த வகையில பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட சாதுக்கள் வந்திருக்கிறாங்க. இவர்கள் அனைவருக்குமே இறைவனுடைய இறைவனாக கருதி இவர்கள் அனைவருமே இறைவனாக வந்திருக்கிறது அத்தனை பேரும் sivan தான். அந்த சிவனுக்குரிய வழிபாடு தான் மகேஸ்வர பூஜை, மகேஸ்வர வழிபாடு. மகேஸ்வரன்னா மகாதேவன். மகாதேவனுக்குரிய வழிபாட்டை நாம் வந்து இப்போது செய்து கொண்டிருக்கிறோம். அதனால வந்து எல்லாருமே என்னை விட வயசுல மூத்தவங்க தான் பெரும்பாலும், யாரும் குறைவானவர்கள் இல்லை. அவர்களுக்கு வந்து இப்படி திருநீர் வச்சு வழிபாடு செய்து அவர்களை சிவனாக நினைத்து, அவர்கள் நல்லவர் கெட்டவர்னு இப்ப பார்க்கக்கூடாது. இந்த இடத்துல வந்த பிறகு அவர்களை சிவனாக நினைத்து நாம் வந்து வழிபடுகின்ற இந்த பூஜை வந்து ஒரே ஒரு ஆன்மா, இவர்களில் ஒரு ஆன்மா நல்ல ஆன்மாவா இருந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணால் அதுவே வந்து சிறப்பான விஷயம். அந்த வகையில இப்போ வந்து அவர்களுக்கு வந்து நாம் வந்து திருநீர் பூவு இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்கிறோம். இப்போ நூ இரநூறுக்கு மேற்பட்ட சாதுக்கள் வந்திருக்கிறாங்க. இவர்களெல்லாம் ஓட்டு பதிவு பண்ணியிருக்கிறவங்க. இந்த முறை புதுசாக மீண்டும் ஓட்டு பதிவு வேணும்னு சொல்லிட்டு பூர்த்தி செஞ்சிருக்கிறாங்க வந்து. அந்த வகையில இப்ப சிறப்பான ஒரு வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. தட்சணை சாப்பாடு வடபாயசத்தோட நடந்துகிட்டு இருக்கிறது. அன்னம் வாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் வாளிக்கும் மேலும் இப்பும் இசை எண்ணம் வாளிக்கும் ஆறு கண்டின்பர இன்னும் வாளிக்குமோ இப்பிறவி சிவார்ப்பணம். அண்ணாமலையாருக்கு, அன்னபூரணி தாயாருக்கு, அபித குஜாம்பாளுக்கு, ஆத்மலிங்கேஸ்வரனுக்கு, சரபேஸ்வரனுக்கு, நரசிம்ம மகா சரபேஸ்வரருக்கு, அன்னம்பாளித்த அடியார்களுக்கு, தட்சணை கொடுத்த அடியார்களுக்கு நம பார்வதே பதையே.
இந்த படையல் சாதம் வந்து தனியா ஏன் வச்சிருக்கிறேன்னா, எப்பயுமே வழக்கமா அஞ்சு பேர் வைப்பாங்க, அஞ்சு பேர் வச்சு படையல் போடுவாங்க பஞ்சமூர்த்திக்கு அடையாளமா. இங்க ஏகமூர்த்தியாக இறைவன் இருப்பதனால ஒரே படையல் சாதம் தழுவல் சாதம். ஏன்னா சமையல் செய்யும் போது எச்சு பண்ணியிருப்பாங்க சமையல்காரங்க, ஆஹ் உப்பு கரெக்டாக இருந்தா காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருப்பாங்க. அப்படிலாம் அந்த சாதத்தை வச்சு படைக்கக்கூடாது. அதான் சாமி எனக்கு இட்ட உத்தரவு என்னன்னா, எனக்கு தழுவல் சாதம் கொடுன்னு சொல்லி கேட்டதுனால இந்த தழுவல் சாதத்தை வச்சு வழக்கமா வந்து முன்னோர்கள் கடைபிடிச்சது இப்படிதான். சாதத்தை பச்சரிசி சாதத்தை பொங்கி, புழுங்கலரிசி பொங்கக்கூடாது, பச்சரிசி சாதத்தை பொங்கி வெல்லம் போட்டு தயிர் போட்டு வாழைப்பழம் வச்சு எல்லா அடியாருக்கும் என்ன காணிக்கும் அந்த தட்சணையும் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ற அண்ணாமலை இந்த திசையில இருக்கிறாரு. அவர் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்றாரு. இதுதான் இங்க ஐதீகம். இந்த tiruvannamalaiயுடைய ஐதீகமே இதுதான். இதனால பல பேர் வந்து அஞ்சு பஞ்சமூர்த்தியை உட்கார வச்சு பண்ணுவாங்க. இந்த இடத்துல கிரிவல பாதைன்றதுனால ஏக இறைவன், அது எந்த கடவுளா கூட இருக்கட்டும், எல்லா கடவுளுக்கும் ஏற்புடையதாக, எல்லா மதத்தினருக்கும் ஏற்புடையதாக, எல்லா சமயத்தினருக்கும் ஏற்புடையதாக ஏக இறைவனாக நம்ம வழிபடுகின்றோம். ஏன்னா நம்மள துறவியா வந்துட்ட பிறகு இந்த கடவுள் அந்த கடவுள் அந்த மதம் இந்த மதம்ன்றதெல்லாம் கிடையாது. எம்மதமும் சம்மதம். அந்த அடிப்படையில தான் இந்த ஏக இறைவனாக நாம வந்து வழி வாழ்ந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏக இறைவனுடைய அண்ணாமலையார், அதனாலதான் மாணிக்கவாசன் ஏகன் இறைவனடி போற்றி என்று அண்ணாமலையார் வழிபட்டிருக்கிறார். நாமும் அவரை தொடர்ந்து வழிபடுவோம். இப்போது ஆரத்தி எடுக்கிறேன், தயவுசெய்து எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அரோகரா சொல்லுங்க எல்லாரும்.
அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை அம்மாவுக்கு, அண்ணாமலையாருக்கு, ஜோதி சொரூபனுக்கு, ஜோதி சொரூபனுக்கு.
சலம்போடு தூபம் மறந்தெறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தெறியேன், நலம் நீங்களும் உன்னை மறந்தெறியேன், நமசிவாயத்தை என்னாவில் என்றும் நான் மறந்தறியேனே. அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் இப்பும் இசை எண்ணம்பாளிக்கும் ஆறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவி சிவா அர்ப்பணம். இதுல நாம சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த வழிபாட்டுல வந்து எல்லாரும் வந்து வட்ட வடிவத்துல காட்டுவாங்க. ஆரத்தி ஆகட்டும் தூபத்தி ஆகட்டும் எல்லாருமே வட்ட வடிவத்துல காட்டுவாங்க. அப்படி காட்டக்கூடாது. முன்னோர்கள் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்கிறாங்க, நமக்கு எப்படின்ற வழிபாட்டுல அது கற்பூர ஆரத்தியா இருக்கட்டும் தூப ஆரத்தியா இருக்கட்டும் எதா இருந்தாலும் ஓங்கார வடிவத்துல காட்டும். ஓம் ஓம் அப்படின்ற வடிவத்துல தான் நம்ம வந்து ஓங்கார வடிவத்துல தூப தீபம் ஆரத்தியை காட்டணும். இது நிறைய பேருக்கு தெரியாம இப்படி இப்படி சுழட்டுறாங்க. அப்படிலாம் சுழட்டக்கூடாது. ஓங்கார வடிவத்துல நம்ம காட்டணுங்கிறதா முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வழிபாடு. அந்த வழிபாட்டின் அடிப்படையில் தான் நம்ம இப்போ வந்து செய்யறோம். அண்ணாமலையானுக்கு, உண்ணாமலை தாயாருக்கு, அபித குஜாம்பாளுக்கு, ஆத்மலிங்கேஸ்வரனுக்கு, சரவேஸ்வரனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு, உண்ணாமலை தாயாருக்கு, அபித குஜாம்பாளுக்கு, ஆத்மலிங்கேஸ்வரனுக்கு, சரவேஸ்வரனுக்கு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுக்கு, உண்ணாமலை தாயாருக்கு, அபித குஜாம்பாளுக்கு, ஆத்மலிங்கேஸ்வரனுக்கு, சரவேஸ்வரனுக்கு பின்னாடி வாங்கிட்டு வராங்க. நமச்சிவாயம். சாமி நல்லா இருக்கா சாப்பாடு? எத்தனை
பிரமாதமான சாப்பாடு.
ஆ
இந்த மாதிரி வித்தியாசமான கத்திரிக்காய் கூட்டு, வாழைக்காய் பொரியல், இந்த மாதிரி யாருமே வச்சது கிடையாது.
ஆ ஆ
சாமியாருங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி தான் இருக்குது. உருளைக்கிழங்கு வைக்குவாங்க எல்லாரும். உருளைக்கிழங்கு சாமியார் வைக்கவே கூடாது.
ஆமாம். ஆ
ஆனால் இங்கே வாழைக்காய், இந்த அப்பளம், ஊறுகாய், உப்பு, உப்புலேருந்து ஆரம்பித்து எல்லாம் பிரமாதமான சாப்பாடு, அற்புதமாக இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் கொஞ்சம் அதிகமாக அதிகமான அடியார்கள் இருந்ததுனால கொஞ்சம் சிரமமாயிடுச்சு எல்லாருக்கும், அவ்வளோதான்.
லேட் ஆயிடுச்சு. அடியார் பெருமக்கள் அதிகமாயிட்டாங்க கொஞ்சம் இல்லை. ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
மற்றபடியா எல்லாம் சிறப்பு சிறப்பு.
நல்லா சிறப்பாக டே டேஸ்ட் சுவையெல்லாம் நல்லா இருக்கா மொத்தம்?
ஆ எல்லாம் நல்லா இருக்கு.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கு சாமி.
ரொம்ப நீண்ட கால அடியார் நீங்கள், பழக்கப்பட்டவர். உங்கள் ஆசீர்வாதத்துக்காக தான் இதெல்லாம் நடத்துகிறோம். எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும். சிறப்பாக இருக்கா? சுவை நல்லா இருக்கா? எல்லாம் நல்லா இருக்கு. சாமி தொந்தரவு பண்ணாதீங்க, சாப்பிடும்போது தொந்தரவு பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நல்லா அருமையாக இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி சாமி இருக்கு? எல்லாம் மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க. ஏன்னா சிரமப்பட்டு செஞ்சிருக்கிறாங்க அடியார்கள், அன்பா கொடுக்குறாங்க, பக்தியோட அன்போட இப்போ கொடுக்கறதுனால சாப்பிடும்போது தொந்தரவு பண்றேன்னு நினைக்காதீங்க. எப்படி இருக்கு சாமி சாப்பாடு? நல்லா இருக்கா? ஆனந்தமா ஆனந்தமா இருக்கா? ஏதோ குறை இருந்தா சொல்லுங்க. எதையும் வீணாக்காம சாப்பிடுங்க தயவு செய்து. வேண்டதை கேட்டு வாங்கி நிறைய சாப்பிடுங்க. வயிறு ஃபுல்லா வேண்டுற அளவுக்கு சாப்பிடுங்க. சாப்பிடுங்க ஐயா. நிறைய சிறப்பா சிறப்பா இருக்கா சாமி? எப்படி இருக்கு?
ஐயர் சமையல் அருமையா இருக்கு.
ஐயர் உங்க ஃப்ரெண்டா? சரி சரி சரி. ஆ அதான் அதான் நலபாகம் பீமபாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கா சாமிங்களா? சாமி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல சாமி? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க, திருப்தியா சாப்பிடுங்க. இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நிறைவு நோக்கி நாங்க வந்துட்டோம். இந்த நிறைவு நேரத்துல அண்ணாமலையாரே வந்து இங்க கலந்துகிட்டார் என்பது எல்லாரும் ஆனந்தமா அவங்களுடைய கணிப்பு சொன்னாங்க. சாப்பிட்டனுடைய ருசியாகட்டும், இந்த வகை அத்தனை வகையாகட்டும், தட்சணையாகட்டும், எல்லாருமே ஆனந்தமாக அந்த உண்டு கழித்தார்கள். இந்த சாப்பாடு வந்து நிறைவா எல்லாருடைய மனதிலையும் போயிட்டு இறைவனுக்கே கொடுத்த அளவுக்கு எங்களுடைய திருப்தி கிடைச்சிருக்கு. என்னங்க ஐயா உங்களுக்கு எப்படிங்க சொல்லுங்க, எப்படி நடந்திருக்கு?
ரொம்ப சிறப்பா பண்ணீங்க. என்னுடைய அண்ணன் சொன்னதுனால மோகன் ஐயா அவர்கள் வந்து, ஆமா பாஸ்கரன் அண்ணன் என்னோட அண்ணா அவரு,
ஜோதிடர் பாஸ்கரன், கோயில் கோயில்பட்டி.
அவர் சொன்ன பரம், அவர் வந்து நம்ம என்னுடைய பரம்பரையில அவர் ஒரு மிகப்பெரிய ஜோதிடர். அவரு பாஸ்கரன் தேவக்கோட்டையில இருக்காங்க. இங்க வந்து சாதுக்கள் அறக்கட்டளை வச்சு நடத்துறாங்க. அவங்க மூலயமா ஐயாவை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. அண்ணன் சொல்லி மோகன ஐயா அவர்கள் வந்து எல்லாருக்கும் அறுசுவை விருந்து வயிறார சாப்பிட்டு வாயார வாழ்த்துறது வந்து மனமாற ஏற்றுக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால மேலும் மேலும் இந்த தொண்டு வந்து இதை பார்க்குறவங்க, இந்த யூடியூப் மூலயமா பார்க்குறவங்க மேலும் மேலும் tiruvannamalai யில் வந்து இந்த மாதிரி அடியார்களுக்கு வந்து அன்னதானம் கொடுங்க, தட்சணை கொடுங்க, காணிக்கை கொடுங்க, அவங்களுக்கு வஸ்திரம் கொடுங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் மனமாற செய்யுங்க.
வஸ்திரம் கொடுக்கலாம், குளிர்காலத்துக்கு வேண்டிய வேஸ்ட் இது பெட்ஷீட்டு.
பெட்ஷீட் கொடுக்கலாம்.
ஆமா,
அவங்களுக்கு என்ன தேவைகள் தேவைப்படுதோ அது இந்த யூடியூப் மூலயமா பார்க்குற எல்லாரும் வந்து சிறப்பாக பண்ணி கொடுங்க. மிக்க நன்றி. நன்றி.
அதாவதுங்க ஐயா, அவருடைய கூட இருந்த நண்பர் வந்திருக்காங்க. உங்க பேரு?
ராஜேஷ்.
ராஜேஷ். ராஜேஷ் சொல்லுங்க, என்ன ஊர் நீங்க? காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல இருந்து வந்துக்கிறாங்க. எப்பா மோர் எடுத்து வந்து கொடுப்பா. ஆஹ் அது போல இவங்களாம் அடியார்களுக்கு பாருன்னா சொன்ன நேரத்துக்கு ஷார்ப்பா வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதுதான் முக்கியம். நான் அங்கேருந்து வரேன், ஒரு மணி நேரம் காத்துன்னு இருக்கணும்னா காத்திருக்கிறதுக்கு அடியார்கள் முடியாது. நம்ம அடியார்களுக்காக காத்திருக்கலாம், ஆண்டவன் தான் காத்திருக்கலாம்.
நம்ம தான் அவங்க.
அதனால அடியார்களுக்கு வந்து நம்ம அடியார்களுக்காக நாம தான் பக்தர்களுக்கு காத்திருக்கணுமே தவிர அடியார்களை காக்க வைக்க கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல எவ்வளவு தூரத்துல இருந்து கரெக்டா ஷார்ப்பான நேரத்தை வந்து சேர்ந்துக்கிறாங்க. அதுக்கே அவங்கள வந்து வாழ்த்து சொல்லணும், ரொம்ப சிறப்பு செய்யணும். சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதே மாதிரி அன்னதானம் போட்டிருக்கோம். அது ஒரு ஆயிரம் பேருக்கு மேல பாஸ்கரன் மூலியமா பண்ணோம். அப்புறம் தனிப்பட்ட முறையில் ஒரு தடவை பண்ணோம். இது ரெண்டாவது தடவை பண்றேன். இந்த அண்ணாமலையார் புண்ணியத்தினால மேலும் மேலும் இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்திற்கு ஒரு மூன்று முறையோ மேலும் மேலும் இந்த மாதிரி அன்னதானம் அளிக்கணும்னு என்னுடைய விருப்பம். அது அண்ணாமலையார் ஆசையோட மேலும் தொடரணும்னு இந்த அடியார்கள் எல்லாம் வாழ்த்தணும், தொண்டு வளரணும்.
அவர் தொண்டு சிறக்கணும், தொண்டு வளரணும்.
அதனால வந்து இந்த அடியார்கள்லாம் அதுக்காக வந்து உங்க மூலியமா வந்து இதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. வீக்கெண்ட் டு ட்ரஸ்ட் புதுசா ஆரம்பிச்சிருக்கோம், நம்மால் முடியும் அறக்கட்டளை.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அந்த ஆமா அந்த அறக்கட்டளை மூலியமா தான் இப்ப புதுசா ஆரம்பிச்சு எட்டு மாசம் ஆச்சு, தொடர்ந்து இது போல செஞ்சுட்டு இருக்கிறோம்.
பார்த்தேன், அது பார்த்தேன் உங்களுடைய இதுல. ஆமா, சரி.
அடியார்களுக்கு செய்யணுங்கிறதான் அது மொத்த மொத்த நோக்கம்.
ம்,
ஆஹ் இலங்கை அகதி பிள்ளைகளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போல பொருட்கள் கொடுத்துருக்குறோம்.
இங்க ரசம் கொடுங்க. சரி சரி
திருமணமான உதவித்தொகை வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு எட்டாயிரத்தி ஒரு ரூபா ஒரு பெண்ணுக்கு திருமண உதவித்தொகை கொடுத்துருக்கோம், ஏழை பெண்ணுக்கு.
கொடுக்குறீங்க. சரி சரி சரி, நன்றி.
இது போல தொடர்ந்து நடந்துட்டு வருது.
ம்
ஊனமுற்றவர்களுக்கு எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறோம்.
ம்
ஒட்டுமொத்த தொண்டும் பெண்களுக்காகட்டும் குழந்தைங்களுக்காகட்டும் எதிர்காலத்துல இந்த உலகத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களால என்ன இந்த பிறவினை எடுத்து வந்தோமோ அந்த பிறவி வந்து பலனடைகிற அளவுக்கு இந்த தொண்டை நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னு நினைக்கிறோம். பார்த்திருக்கின்ற மெய்யன்பர்களுக்கு என்னுடைய தொடர்பு எண் சொல்றேன், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முன்னூத்தி பதிமூணு எழுபத்தி ஆறு ஐம்பத்தி மூணு. மறுபடியும் சொல்றேன், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முன்னூத்தி பதிமூணு எழுபத்தி ஆறு ஐம்பத்தி மூணு. ஆங்கிலத்துல nine double four three one three seven six five three அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை சொல்றேன். இதை தொகுத்து வழங்கக்கூடிய நம்முடைய தம்பி, அதாவது உடன் பிறவாட்டினாலும் அவர் வந்து குறுகிய காலத்துல நட்பு இருந்தாலும் நல்ல முறையில மக்களுக்கு எங்களுடைய சேவைகளை கொண்டு சேர்த்துட்டு இருக்கிறார். இப்போ குறிப்பா கடைசியா என்னுடைய பதிவை வந்து எழுபத்தாயிரம் பேர் தாண்டி போயிட்டு இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த தருணத்துல. பார்த்தவங்களுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. நான் உங்களுடைய சேவகன், நான் மகான் அல்ல. நான் வந்து மகானோ அல்லது நீங்க நினைக்கிற மாதிரி சித்தரோ கா கடவுளோ நான் இல்லை. நான் தொண்டு செய்வதற்காக இந்த ஊருக்கு வந்து என்னுடைய பதிவுல எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். அதுபோல என்னை தொண்டு செய்ய மட்டும் என்னை வாழ் ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவங்க அனைவருக்கும் நன்றி சொல்றேன். திட்டுறவங்களை நான் வந்து பொருட்படுத்துறதே இல்லை. ஏன்னா அந்த வகையிலாவது அவங்களுக்கு நான் பயன்படுறேன்ல, ஒரு திட்டத்துக்காக நான் அவர்களுக்கு பயன்படுறேன். அந்த வகையில அவங்களையும் நான் வந்து மதிக்கிறேன், அவங்களையும் வணங்குறேன். திட்டிக்கிட்டே இருங்கன்னு சொல்றேன்.
திட்டுறவங்கள தான் ரொம்ப மகிழ்ச்சியோட வரவேற்கணும்.
ஆமா, ஏன்னா அறக்கருணை மரக்கருணை, கடவுளை கூட திட்டுறவங்க இருக்கிறாங்க. அதனால நாங்களும் அது போல நினைச்சுக்கிட்டு மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து திட்டத்துக்கு நான் உதவியா இருக்கிறேன் உங்களுக்கு. நீங்க திட்டிகிட்டே இருங்க, அதை பத்தி கவலையே இல்லை. போற்றுவார் போற்றுட்டும் புழுதிவார் தூற்றுவார் தூற்றற்றும் தொடர்ந்து செல்வோம் பயணம். எவர் வரினும் வரணே அஞ்சேன், எமன் வரினும் அஞ்சேன் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி. நமச்சிவாயம். நாதன் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.